Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே சூப்பரான சோயா எக் கிரேவி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வைஸ் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மெஷர்மெண்ட் எதையுமே சேஞ்ச் பண்ணாமல் நான் எந்த அளவு சொல்கிறேனோ அதே அளவுகளில் எடுத்து பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 கிராம்பு, சின்னதாக ஒரு பட்டை, 2 பிரிஞ்சி இலை, அப்புறம் ஸ்டார் அனைஸ், மராத்தி முட்டை எல்லாமே சேர்த்துருக்கேன். இது கூட 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வாசனை வர அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அடுத்தது 3 பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இந்த ரெசிபிக்கு வெங்காய தக்காளி நல்லா வதங்கி வரணும். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம அதுக்குள்ளே ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுலில் அரை மூடி அளவுக்கு தேங்காயை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அதாவது குழம்போட திக்னஸ்க்காக மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம். தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூட 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள் சேர்த்துக்கோங்க. இது கூடயே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லாத்தையும் ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் மசாலா பொருட்கள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி, 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட கொத்தமல்லி பவுடர் இல்லை அப்படின்னா நம்ம வந்து அந்த தேங்காய் எல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அது கூடயே நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ அதுவே போதும். இதில் சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒன்று அரைக்கும் போது சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பவுடர் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போய் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். மூடி போட்டு வச்சுருங்க. ஒன்ஸ் கொதி வரட்டும். கொதி வந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம இந்த கூடையே வந்து சோயாவை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு சோயா இருக்கும். இதை நம்ம சுடுதண்ணியில் ஊற வச்சு பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த எண்ணெய் எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வைங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கூட குறைய இருந்துச்சுன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒன்ஸ் நல்லா கொதி வரட்டும். உங்களோட திக்னஸுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை கூடி குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த கிரேவி வந்து சாதம் சப்பாத்தி கூட சேர்த்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இட்லி கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லாவே கொதிச்சு வருது. இப்போ நான் 4 முட்டையை இதெல்லாம் உடச்சி ஊற்றிக்க போகிறேன். 4 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. மிக்ஸ் பண்ணவெல்லாம் வேண்டாம். முட்டை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், முட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா தனியாக ஆயில், அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைகளில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு மேலே, அதாவது கிரேவியோட மேலே தனியாக எண்ணெய் மிதங்கும். பார்க்குறக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. கட்டாயமாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி காரத்தை கூடி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட்டு ரெசிபியோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.